ஒரு மாநிலத்திற்கு ஒரு மருந்து கொள்முதல் செய்யப்படுகிற போது அங்கிருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் அந்த மருந்தை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த மாநிலத்தில் இந்த மருந்தை நாம் பயன்படுத்தவிருக்கிறோமே, இது வந்து இந்த பயன்படுத்தினா என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறத அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர் ஆய்வு பண்ணணும், ஒன்றிய அரசாங்கத்தின் ட்ரக் கண்ட்ரோலரும் ஆய்வு பண்ணணும். அந்த மாதிரி ஆய்வே பண்ணாம இந்த மருந்து விற்பனையை அவங்க ஊக்குவித்த காரணத்தினால் நாலாம் தேதி நாலு ஒன்பது இறந்த குழந்தைக்கு இவர்கள் அந்த மருந்து நல்ல மருந்துன்னு சர்டிஃபிகேட் தராங்க. இந்த மருந்தால் பாதிக்கப்பட்டது ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. தனியார் மருத்துவர் ஒருவர் பரிந்துரை செய்திருக்கிறார். அந்த தனியார் மருந்து கடையிலிருந்து இந்த மருந்து வாங்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. இந்த குழந்தை இறந்திருக்கிற நிலையில் அந்த நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அங்க இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலர், மத்திய பிரதேசத்து ட்ரக் கன் ட்ரக் கண்ட்ரோலர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கிற அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த மருந்து நல்ல மருந்துன்றார். நல்ல மருந்துன்னு விட்டுட்டதால ஒன்னாம் தேதி அதுக்குள்ள இருபத்தஞ்சு, நேற்றுக்கு வரைக்கும் அருள் சொன்னது மாதிரி இருபத்தி அஞ்சு குழந்தைங்க இறந்துருக்கு. இவ்வாறு தகவல் பெறப்பட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்திலே அரசு துரித கதியில் செயல்பட்டதன் விளைவு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த நூற்றி இருபத்தி ஆறு மருந்துகளும் இன்றைக்கு தடை செய்யப்பட்டது, நிறுவனமும் மூடப்பட்டது. இந்த